ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Samayal sei. இன்றைக்கி வாங்க சூப்பராக வந்து சிக்கன் குழம்பு எப்படி சமைக்கலான்றதை பார்க்கலாங்க. அடிக்கிற மழைக்கும் புயலுக்கும் சுட சுட சிக்கன் குழம்போட ரைஸ் வச்சு சாப்பிட்டா யாருக்கு தான் பிடிக்காது. ரைஸ் கூட மட்டும் இல்லைங்க, சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை, களி கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆல் இன் ஆல் குழம்புனே சொல்லலாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி சமைக்கலான்றதை பார்க்கலாங்க. எப்படி இருக்குது பாருங்கள், ஜம்முன்னு இருக்கா. இப்போ வாங்க எப்படி சமைக்கலான்னா, ஃபஸ்ட்டு வந்து பெரிய அகலமான கடாய் வச்சுக்கலாங்க. நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாலு கிலோ அளவுக்கு கறி எடுத்துருக்கேங்க. அதுக்கான அளவுகள் தான் நான் சொல்ல போகிறேன். எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி கடுகு சேர்த்துக்கலங்க. வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரெண்டுலேருந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சிக்கன் குழம்புக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தா ரொம்ப நல்லா இருக்குங்க, முக்கியமாக சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை வந்து நல்லா வதக்கணுங்க. வதங்கினதுக்கப்புறமா எண்ணெயிலே பார்த்திங்கன்னா சிக்கனை போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான சிக்கனுங்க, நம்ம ஃப்ரெஷ்ஷாக கடையில் சொல்லி கட் பண்ணி வாங்கிட்டு வந்ததுங்க. கறி வந்து போட்டாச்சு. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாலு கிலோ கறிங்க. கறி வந்து அதிகமாக தாங்க இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ சிக்கன் எல்லாம் நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. எண்ணெயிலே எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் மட்டும் வாங்கிட்டு வந்து சமைக்கிறதை விட சிக்கனில் காலெல்லாம் இருக்கும்ல, கால் ஈரலெல்லாம் பிடிக்குங்க. எங்கள் வீட்டில் எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால பார்த்திங்கன்னா அதெல்லாம் வந்து சேர்த்து நம்ம கட் பண்ணி கொடுக்க சொன்னால் கடையிலே வந்து கட் பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு நீங்கள் சாப்பிட மாட்டிங்கன்னா நீங்கள் வந்து வாங்க வேண்டாங்க. எங்கள் வீட்டில் எல்லாம் சாப்பிடுவாங்க. அதனால பார்த்திங்கன்னா சிக்கன் வாங்கும் போதே அந்த கால் ஈரலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா போட சொல்லி போட்டு தாங்க வாங்கின்னு வருவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் வந்து இந்த கறியெல்லாம் கலந்து போட்டு நம்ம குழம்பு செஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. கறி வந்து போட்டாச்சா. இப்போ வந்து தண்ணியெல்லாம் சேர்க்காதீங்க. சிக்கன் வந்து வதங்க வதங்கவே தண்ணி வருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி எண்ணெயிலேயே நல்லா வதக்கட்டுங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கேஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக வச்சிடணுங்க. கம்மியாக வச்சுட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா சிக்கன்லேருந்து தண்ணி நல்லா வரும். வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டு நம்ம வதக்கிக்கணும். இப்போ ஒரு மூடி வச்சு நம்ம மூடி வச்சு நல்லா வதக்கிக்கலாங்க. பெரிய அடுப்பில் வச்சுட்டேங்க. வச்சுட்டு நல்லா வதக்கி நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். கறி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சண்டே அதுவுமா பார்த்திங்கன்னா கடையில் நல்லா கூட்டம் போல் இருக்குது. கறி வந்து நல்லா பெரிய பெரிய பீஸாகவே கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்ம வீட்டுக்கு வெட்டின்னு வந்து கட் பண்ணுறதா இருந்தாலும் சரிங்க. இன்றைக்கி வந்து டைம் ஓவர் ஆகிடுச்சிங்க. சண்டேனாலே நம்ம எழுறதே லேட்டு, சமைக்கிறதும் லேட்டு, சாப்பிட்றதும் லேட்டு தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பீஸாகவே போட்டு சமைச்சாச்சு. நல்லா இந்த அளவுக்கு வந்து கறி வதங்கி கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து நாட்டுக்கோழி மசாலா சேர்த்துக்கலாங்க. இந்த மசாலா வந்து நல்லா இருக்குங்க, நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக டேஸ்ட்டாக இருக்கும் சிக்கன் குழம்புக்கு. அதனால இன்றைக்கி நாட்டுக்கோழி மசாலா வந்து ஒரு பேக்கெட் அளவுக்கு சேர்த்துருக்கோம். இதை சேர்த்துட்டு காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வீட்டில் அரைச்சி மசாலா சேர்த்துக்கலாங்க. குழம்பு மிளகாய்த்தூள் நாங்கள் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறோம். நாலு கிலோ கறி அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மசாலா சேர்த்தா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். காரம் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட வீட்டில் கொஞ்சம் கம்மியாக தாங்க சேர்த்துப்போம். ஏன்னா குட்டி சாப்பிட்றாங்க அப்படின்றதுனால காரம் வந்து கம்மியாக சேர்த்தா தான் சாப்பிடுவாங்க. கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதனால் காரம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிறோங்க. இப்போ இது வந்து நல்லா வதங்கணும். இந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான மசாலா அரைச்சி வச்சுருக்கோங்க. தக்காளி, தேங்காய், எப்பயும் போல் கொத்தமல்லி, கருவேப்பிலை கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து நல்லா வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கணும். இது கொஞ்சம் நேரம் வந்து நல்லா வதங்கணுங்க. வதங்கினதுக்கப்புறமா குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கடாய் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க, நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்கு. அதனால தான் அகலமான கடாய் வச்சுக்கணும்னு சொல்லி ஃபஸ்ட்டே சொன்னேன். சின்ன கடாய் வச்சிட்டிங்கன்னா மிக்ஸ் பண்ணவே வந்து நல்லாவே இருக்காது. அதனால தான் ஃபஸ்ட்டே வந்து கறி எந்த அளவுக்கு கறி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கடாய் வச்சு சமைச்சோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருக்குங்க. அதனால தான் வந்து கொஞ்சம் தாராளமான கடாய் வச்சு நம்ம சமைக்கணும் அப்படின்னு சொல்கிறது. இப்போது தண்ணி சேர்த்துக்கலாங்க. குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கறி குழம்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தால் நல்லாயிருக்குங்க. அதனால பார்த்திங்கன்னா கறி முழுகிற அளவுக்கு மட்டும் நாம் தண்ணி வைக்கிறோம். இட்லி தோசைக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. இன்றைக்கி இட்லியும் செய்யலை, தோசையும் செய்யலைங்க. சாதம் வச்சு சூப்பராக வந்து காலையிலே சாதம் வச்சு சாப்பிட்டாச்சுங்க. ஆனால் இப்போ சமைக்கிறதே பார்த்திங்கன்னா ஒரு பத்து மணி போல் இருக்குங்க. பத்து மணிக்கு சமைச்சு பதினோரு மணிக்கு தான் இன்றைக்கி நாங்கள் காலையில் சாப்பாடு பிரேக்ஃபாஸ்ட்டே சாப்பிட்டோம். உங்களோட வீட்டில் நீங்கள்லாம் எப்போ சாப்பிட்டீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். குழம்பு வந்து நல்லா கொதிக்கணுங்க. கொதித்து பச்சை வாசனைலாம் போய் சூப்பராக வந்து எண்ணெயெல்லாம் பிரித்து வந்ததுக்கப்புறமா அடுத்து என்ன சாப்பிட வேண்டியது தான். குழம்பு கொதிச்சதுமே பார்த்திங்கன்னா குட்டீஸ் எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி மிக்ஸ் பண்ணி எடுத்தால் சூப்பர் டேஸ்டியான சிக்கன் குழம்பு வந்து ரெடிங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.